அனைவரும் எழுந்திருந்து வீர வணக்கம்.
கண்ணான கண்மணியே நீ கண்மூடும்.
இது அவருடைய குடும்பத்திற்கும் அவர் மனைவிக்கும் அவர் உறவுகளுக்கும் அவருடைய பிள்ளை செல்வங்களுக்கும் மட்டும் இழப்பில்லை, ஒட்டுமொத்த தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் மிகப்பெரிய இழப்பாக நான் கருதி கலங்கி நின்றேன். அதை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து அண்ணன் சொன்னாங்க, என் கட்சியில் ஒரு நன்றி உணர்வோடு நான் இருக்கிறேன். கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் எந்த இது மாதிரி கட்சிக்கு உழைத்தவர்களுக்கு ஒரு மாதிரி அகால இது மாதிரி சம்பவம் நடந்தால் இந்த கட்சி என்னுடைய கட்சியின் செலவில் அதற்கு வீர வணக்கம் செலுத்தணும், அந்த செலவை ஏற்றுக்கணும்னு. அவங்க ரெண்டு பேரும் செல்வந்தர்கள், மனைவி பிள்ளைகள் சம்பாதிக்கிறாங்க, ஒரு பிரச்சனை இல்லை, அது ஒரு பெரிய தொகை இல்லை, அது என்னுடைய விருப்பம், அதை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பளித்த அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்லி, இப்போது கூட ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒட்டுமொத்த இந்த செலவும் சரி அல்லது எதை சொன்னாலும் கூட அவருக்காக எதையும் எந்த நேரத்திலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நானும் ஏற்க தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து, நான் அவருக்கு ஒதுக்கிய வீடு இருக்கிறது, அறை இருக்கிறது, அவருக்காக போட்ட டேபிள் சேர் இருக்கிறது, அவருக்காக திருநெல்வேலியிலேருந்து ஒரிஜினல் தேக்கு மரத்தில் இவங்க ரெண்டு பேரும் படுக்கிறதுக்காக கட்டில் செஞ்சு போட்ட கட்டில் இருக்கிறது, மெத்தை இருக்கிறது. எங்கள் அண்ணன் பாலகுருசாமி இல்லை என்கிற ஆதங்கம். நன்றி.
ஊரு சனம் கலங்குதடா, ஊரு சனம் கலங்கு.